இப்போ யார் யார் இருக்கா லைவ்ல? அக்கா லைவ் வா தங்கம். சரி ஓகே தினுமா அக்கா பாய் முடிக்கிறேன்ப்பா. செல்லு சார்ஜ் இல்லைடா. தினு அக்காவுக்கு பாய் சொல்லுங்கப்பா. தினு அக்கா லைவ் முடிக்கிறேன். இதய திருடா இருக்கீங்களா? தினு அக்காவுக்கு ஒரு பாய் சொல்லுங்க. அக்கா நாங்கள் அக்கா தூங்க போகிறீங்களா? சரி அக்கா அப்புறம் லைவ் போடுங்க. இல்லையா அக்கா சாப்பாடு சமையல் பண்ணணும், தோசை ஊற்ற போகிறேன். சாப்பிட்டு அக்கா 9 மணி 9:30க்கு வர முடிஞ்சா வர்றேன். சரியா? சரி ஓகே பாய் தங்கம். பாய் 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 தினுக்குட்டி. பாய்டா பாய்டா. எங்கே சங்கர் வந்தாப்புல ஆளை காணோம். ஓகே பாய் சொல்லுங்கள் அக்காவுக்கு. கிளம்புறேன் அக்கா. சாப்பாடை முடிச்சுட்டு வர்றேன் நான். நெட்டு வேறு இல்லை, இருந்தால் வர்றேன் அக்கா. நைட்டு 9 மணிக்கு வர்றேன். ஆ ஓகே பாய் பாய்டா. இன்னொருத்தர் யாரோ இருக்காங்க. செல்லு சார்ஜ் வேறு இல்லை. அக்கா தூங்க போகிறீங்களா? ஓகே. ஆ சரி அக்கா. லவ் you miss you. பார்த்து வேலையை செய்யுங்க. தோசையெல்லாம் சுடக்குலையில் சுட்டுடாதீங்க. தேங்க்யூடா தேங்க்யூடா தினுமா. ஓகேடா ஓகேடா சூப்பர்டா. Thank you very மச்டா. மிஸ் யூடா மிஸ் you தினுமா. Miss you miss you. Bye bye. ஓகேவா? பாய்டா பாய்டா. நீ சாப்பிடுடா என்ன. ஓகேவா? பழனி கேம் ஓவரா? இவ்வளோ நேரம் இருந்தீங்களா? என்ன தம்பி இப்படி பண்ணுறீங்களே தம்பி? ம் ஓகே பழனி பாய் தம்பி பாய். நீங்களும் போய் சாப்பிடுங்க பழனி. அக்கா முடிஞ்சால் 9 இல்லாட்டினா 9:30க்கு வர்றேன். இந்த பழனி நண்பா நம்ம கூட பேச மாட்டாங்க அப்படிங்கிறாங்க தினுமா. அவர் தினு பேபி பாருங்க, தோசை சுடும்போது சுற்றுறாமல் பார்த்து சுடுங்கக்கான்னு. ம் தேங்க்யூடா தேங்க்யூடா தினுமா. அக்கா ஹார்ட்டின் உங்களுக்கு எப்பொழுதும் இருக்கும் தினுமா. Palani okay bye. Game over. Bye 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 தம்பி. பாய் தம்பி. தினுமா பாய்டா பாய்டா.
பாய்ன்னு சொல்லிட்டு போயிட்டாப்லையா இருக்காப்லையான்னு தெரியல. பாய் சொல்லு தம்பி. தினுமாவுக்கு ஒரு பாய் சொல்லுங்க. உங்கள் ஹார்ட்டை இன்னொரு ஹார்ட்டில் வச்சிருக்கேன் அக்கா. சூப்பர் தங்கம். எப்படி தினமா இன்னொரு ஹார்ட்டில் வச்சுருக்கீங்களா? சரியா சரியா. தேங்க்யூடா தேங்க்யூடா. தினு பேபிங்கிறாரு பழனி. ஓகே பாய் பாய் சொல்லிருங்க தினுமா. பழனிக்கு ஒரு பாய் சொல்லுங்க. என்ன பல்ல கடிக்கிறீங்க பழனி? பழனி ஒய் ஒய் இப்போ தான் தெரிஞ்சிச்சா? இவ்வளோ நேரம் இல்லை, வெளியில் போயிட்டாப்புல தம்பி. வாட்சிங்கா? ஆ வெளியிலேருந்தே வாட்சிங்கா? ஏன் தம்பி? அக்கா வாசித்துக்கிட்டே தான் இருக்கேன். ஒன்றுன்னா படிக்க மாட்டேறீங்க படிக்க மாட்டேறீங்க போகிறேன் போகிறேங்கிறீங்க. அப்போ நான் என்னத்தை சொல்ல? வரிசையாக அக்கா எல்லாரையும் படிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். உங்களை மாதிரி ஃபாஸ்ட்டாக என்னால் படிக்க முடியாதே பழனி. எனக்கு ஒரு இதயம் காணோம், இஸ்திரி பெட்டியும் காணோம். தீனு அப்படியா? உங்களுக்கு ஒரு இதயம் வேணுமா? சரி பாய். எனக்கு ஓகே பாய். மிஸ் you அக்கா. பார்த்து வேலையை செஞ்சு மறுபடி மறுபடி சொல்கிறேன், பார்த்து வேலையை செய்யுங்க. ஓகேடா, okay okay, thank you very மச்டா. தினுமா நீங்கள் சாப்பிடுங்க செல்லம். சரியா தினு சாப்பிட்றா. ஓகே பாய்டா, பாய் பாய் பாய். பழனி தம்பி பாய் பாய். பழனிக்கு ஒரு பாய் சொல்லிருமா தினுமா. பழனிக்கு ஒரு பாய் தம்பிக்கு. பாய். இனி போறேன் போறேன்னு சொன்னால் கட்டி போடாட்டி பார்த்துக்கங்க. கட்டி போட்டுருவோன்றீங்களா பழனியவா? சரி ஓகே தினமா, ஓகே பாய் சொல்லிடு பழனிக்கு தம்பிக்கு. பாய்டா, பாய் சொல்லு.